காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் காஞ்சிபுரம் தொகுதியில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பிள்ளையார்பாளையம் பகுதியில் நடைபெற்று வரும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்த வேளாண்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு வருகை தந்தார் பாக முகவர்களுடன் தொடர்ந்து பேசி கலந்துரையாடி தேர்தலுக்கு முன் தயாராகுவதற்கு தேவையான பணிகள் குறித்து கலந்துரையாடினார் நெசவாளர்கள் நிறைந்த பகுதியாக உள்ள பிள்ளையார்பாளையம் பகுதியில் நெசவாளர்களிடம் கலந்துரையாடி பட்டு நெசவுக்கு செய்யப்படும் மூலப்பொருட்கள் குறித்து நெசவாளர்களிடம் கேட்டறிந்தார் இதன் பின் செய்தியாளர்களை சந்தித்தார் நேற்று வந்த காலம்லாம் இப்போ முளைச்ச காலம்லாம் இப்போ வந்து இதை அழிக்கின்றோம் என்று சொல்லுகிற தகுதி இல்லாதவர்கள் கொரோனா வந்தாலும் சரி நாட்டு மக்களுடைய வளர்ச்சியில் நேற்று கழகத்தில் எப்போதும் பங்கு உண்டு அவர்கள் விற்றுட்டது தான் என்பது தான் பல்லூரியை கல்லூரியை படித்துக் கொண்டு நாகரிகமாக வளர்ந்து இப்போ அந்த படிப்பு இங்கே படிப்பறிவு பெற்ற காரணத்தால் உலக நாடு அளவிற்கு தமிழர்கள் சென்று வாழக்கூடிய வாய்ப்பு உருவாக்கப்பட்டு இப்போது ஆக இந்த படிப்பு படிப்பு கல்வியை பொறுத்தவரையில் இன்றைய இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது முன்னேற்ற கழகம் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் இப்போது இப்போ இப்போ நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு அவர் படிக்கின்ற படிக்க ப ஆரம்ப உயர்நிலை பள்ளி கல்லூரி கல்வி படிக்கிறதுலேருந்து அதை நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக தகுதியான மாணவர்கள் தன் வேலை வாய்ப்பு பெறுகின்ற பயிற்சி இந்த ஆட்சியை தான் யாரும் சிந்திக்கவில்லை இப்போ புது கம்பெனிலாம் அமைச்சோம்னா அவர் செட்டிங்கிலே வாழ்ந்து செட்டிங்கிலே நடத்தி செட்டிங்கிலே வச்சு நான் இப்போ முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறார்கள் கலைஞர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களை படித்து படிக்கும் போதே அவர்கள் நான் முதல்வன் தான் நான் அந்த படிப்பில் முதல்வனாக மாறுவேன் என்ற உணர்வு உணர்வை ஊட்டுகின்றார்கள் அதான் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை பலவற்றை நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு நயனா நாகேந்திரன் அவர் தலைவராகிட்டாரு அவருக்கு அச்சு அவரே சொல்றாரு தான் சொல்றாருல்ல அதே நயனா நாகேந்திரன் நம்முடைய முதல்வரை வந்து அவரே நல்லவன் சொல்றாரு அதை பாராட்டணும் எந்த எந்த உறுதியை எந்த வாக்குறுதியை கடைப்பிடி போருக்கும் பா பாரத சாதிங்கிற ஒரு தொண்டர் அவன் வந்து இப்போ எங்களுடைய அவங்களுடைய அந்த கலைப்பில் வச்ச அந்த தோழர்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்ற கோரிக்கை வைத்த ஒரு இருபது நாளில் எங்களுக்கு வந்திருக்க பணப்பயணம் கொடுத்துருக்கின்ற ஆட்சி பாராட்டு பாராட்டுகிறார்கள் சாதாரண தொண்டர்கள் சாதாரண எளியவர்கள் பாராட்டுகின்ற ஆட்சி நயனாயனாக இருந்தால் கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் அவர் குறை செல்ல வேண்டும் நாங்கள் பஸ்ஸில் வந்து இலவசமாக பெண்கள் பயணம் சொல்லுறோம் சொன்னோம் மக்கள் கேட்டாங்களா அதே செஞ்சிருக்கின்றார்கள் அதே போல் பணம் மகளிர் உரிமைத்த கொடுப்போம் சொன்னாங்க கொடுத்தாச்சா இல்லையா கொடுத்தாச்சா இல்லையா சொல்லு கொடுத்தாமே இல்லையா நயனாய நாகர்ந்தனுக்கு அவர் தெரியாது அவருக்கு அந்த பணம் வரது வராது அதிமுக பொதுக்குழு கூ வச்சு எடப்பாடி தொகுதியில கைப்பட்டு சொல்லி இருக்காங்க அவங்க வந்து வேற வழி அவங்க கட்சிக்கு அந்த கம்பெனி வந்து கூடாரம் கலையுது அந்த கூடாரத்தை கலைக்கிறதுக்கு கடுக்க தடுக்கிறது நாங்க வரோம் வரோன்னு சொல்லி நாக்கல தேடம் தடுறாங்க